அனைவருக்கும் வணக்கம். இப்போ தான் விநாயகர் சதுர்த்தி போச்சு இல்லைங்களா? விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம வீட்டில் நிறைய பழங்களை விநாயகருக்கு படையலாக வச்சுருந்துருப்போம். அதில் ஒரு சில பழங்களை நம்மள சிலருக்கு தெரியல இல்லையா? அதனால் அதை சொல்லலான்னு நினச்சேன். நீங்கள் பார்க்குற இந்த பழம் பேர் பிரப்பம் பழம். இதோட இன்னொரு பேர் மூங்கிற் பழம். இந்த பழம் வந்து தோற்பு சுவையுடையது, செரிமானத்தை மேம்படுத்துகிறது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது, ஊட்டச்சத்து நிறைந்த உணவு. சமையலில் புளிப்பு சுவைக்கு பதிலாக இந்த பழத்தை வந்து பயன்படுத்தலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற பழம் கலாக்காய். கலாக்காயில் செ வெள்ளையும் சிகப்புமாவும் ஒரு காய் இருக்குது, பச்சையும் சிகப்புமா இருக்குது. நம்ம நாட்டு காயின்னு பார்த்தீங்கன்னா அந்த பச்சையும் சிகப்புமா மாறுற காய் தான். கலாக்காயில் இரும்பு சத்து, வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்துள்ளது. இரத்த அழுத்தம் மற்றும் இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்த உதவுகிறது. வயது முதிர்வையும் இந்த கலாக்காய் தள்ளி போடுதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிற பழம் விளாம்பழம். விளாம்பழம் பற்களை வலுப்படுத்துதல், செரிமானத்தை மேம்படுத்துதல், விட்டமின்கள் மற்றும் கனிம சத்துக்களை வழங்குதல், தசை மற்றும் நரம்புகளுக்கு நல்லது. இந்த விளாம்பழத்தை உடைச்சி உள்ளே இருக்க சதைப்பற்றோட வெல்லம் சேர்த்து நம்ம சாப்பிடும் பொழுது நம்ம உடம்புல உள்ள பித்தம் குறைகிறது. ஸோ இந்த சீசனுக்கு கிடைக்கிற இந்த எல்லா பழத்தையும் சாப்பிடுவோம், ஆரோக்கியமாக வாழ்வோம். நன்றி.